அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் ஆகக்கூடிய ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸி. நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் இருக்கிற பொருள் தான். அப்படி இல்லைனாலும் வெறும் மூணே பொருள் தான், நம்ம வாங்கி அதை செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸி. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு என்னடா செய்கிறதுன்னு எவ்வளோ கன்ஃபியூஷன். நம்ம என்ன யோசித்தாலும் நமக்கு சம்டைம்ஸ் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம், எதுவும் செய்ய முடியாது அப்படின்னா நமக்கு ஈஸியாக அதை ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி 10 நாள் கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த டம்ளரில் நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு டம்ளர், அதில் 1.5 டம்ளர் வேர்க்கடலை, 1 டம்ளர் பொட்டுக்கடலை. ரெண்டையும் வேர்க்கடலை வந்து தோல் நல்லா வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை சும்மா லைட்டாக வறுத்தா போதும். அது கூட ஒரு 1/4 கப்பு எள். இந்த மூணே பொருள் தான். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள் நல்லா ஆவி பறக்க வறுக்கணும். டப் டப்புன்னு சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு நம்ம வறுக்கணும் எள்ளை. இல்லைன்னா அது ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நல்லா வறுத்துட்டோம்னா எதுவுமே தெரியாது. இதை மூணையும் எடுத்து வேர்க்கடலையிலேருந்து தோல் எடுத்துடலாம். தோல் எடுக்கிறதுக்கு ஒரு ஹேக் பார்த்திங்கன்னா, இந்த நம்ம வடை எடுப்பு பார்த்திங்கன்னா அந்த குச்சி, அதில் போட்டு நம்ம சலிச்சோம் அப்படின்னாவே நமக்கு தோல் எல்லாமே 90% வந்துடும். எடுத்துகிட்டு அதே டம்ளரில் ஒரு கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நம்ம ஹெல்த்தியாக செய்கிறாங்கும் போது ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது இல்லைங்களா. நாட்டு சக்கரை, கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது கரெக்டான சுகர் இருக்கும். பல்ஸ் மோடில் விட்டு அரைங்க. ஏன்னா வேர்க்கடலையிலேருந்து எள்ளுலேருந்து ஆயில் பிரிஞ்சு வரத்துக்கு நமக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக பிரிஞ்சு வரும். அதனால் வந்து நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சி நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வேணால் உங்களுக்கு நட்ஸு நெய்யில் போட்டு தாளித்து கொட்டிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு இன்னும் உருண்டை பிடிக்கிறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். நான் அது பண்ணலை. இந்த ஹீட்லேயே இதுலேருந்து பிரிஞ்ச அந்த ஆயிலே நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இந்த உருண்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 மந்த்து ஒரு 10 to 20 days இருந்தால் கூட, 1 மந்த் இருந்தால் கூட கெட்டு போகாது. ஆனால் கை ஈரம் இல்லாமல் அந்த உருண்டை எடுக்கும்போது கை ஈரம் இல்லாமல் எடுக்கணும். கண்டிப்பாக கெட்டு போகாது. அந்தளவுக்கு நம்ம வீட்டில் இருக்காது. ஒரு 3 to 4 டேஸ்க்குள்ளேயே நமக்கு காலியாயிரும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.